அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். மாலி நாட்டில் தங்கச் சுரங்கத்தில் நிலச்சரிவு, 48 பேர் உயிரிழப்பு. மாலி நாட்டில் தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 48 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மாலியில் ஏராளமான தங்க சுரங்கங்கள் இயங்கி வருகின்றன. இதனிடையே அங்கு சட்டவிரோதமாக செயற்பட்டு வரும் சில சுரங்கங்களில் அடிக்கடி நிலச்சரிவுகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் மேற்கு மாலியில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த தங்கச் சுரங்கத்தில் தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் ஏராளமான தொழிலாளர்கள் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டார்கள். சுரங்கத்தில் 1800 பேர் இருந்ததாக கூறப்படும் நிலையில் 48 தொழிலாளர்கள் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்ததாக கெனிபா தங்க சுரங்க தொழிலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இடிபாடுகளில் சிக்கியவர்கள் பலரை தேடும் பணி தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. முன்னதாக கடந்த ஆண்டு இதே பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக தங்கச் சுரங்கத்தில் ஒரு சுரங்கப்பாதை இடிந்து விழுந்து 70க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இந்தியர்களை அவமானப்படுத்திய அமெரிக்கா, இந்தியா முழுவதும் பரபரப்பு. நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களின் கை கால்களில் விலங்கு மீண்டும் வெடித்த சர்ச்சை. அமெரிக்காவிலிருந்து நேற்று நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களின் கைகளில் விலங்கும் கால்களில் சங்கிலியும் பிணைக்கப்பட்டிருந்ததென மீண்டும் சர்ச்சை எழுந்துள்ளது. அமெரிக்காவில் புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் பல உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்றார். அமெரிக்காவின் எல்லை வழியே சட்டவிரோத வகையில் அந்நாட்டுக்குள் புலம்பெயர்ந்து வருகின்றனர். இதுபோன்ற சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகளை ட்ரம்ப் நிர்வாகம் எடுத்து வருகின்றது. இதன்படி அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளாக இருந்த 104 இந்தியர்கள் கடந்த வாரம் இராணுவ விமானத்தில் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். அப்போது அவர்களின் கைகளில் விலங்கு போட்டும் மற்றும் கால்கள் சங்கிலியால் பிணைக்கப்பட்டும் இருந்ததாக இந்தியா முழுவதும் பெரும் குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இது இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தும் அளவுக்கு இந்த பிரச்சினை விஸ்வரூபம் எடுத்தது. இந்நிலையில் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு 116 இந்தியர்கள் நேற்றைய தினம் நாடு கடத்தப்பட்டார்கள். அவர்கள் வந்த விமானம் நள்ளிரவில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இதில் பஞ்சாபை சேர்ந்த 65 பேர், ஹரியானாவை சேர்ந்த 33 பேர் அடங்குவார்கள். 8 பேர் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகின்றது. கோவா, உத்தரப்பிரதேசம், மராட்டியம், ராஜஸ்தான் மாநிலங்களைச் சேர்ந்த தலா 2 பேரும், ஜம்மு மற்றும் காஷ்மீர் யூனியன் பிரதேசம் மற்றும் இமாச்சல பிரதேச மாநிலத்திலிருந்து தலா ஒருவரும் இதில் அடங்குவர். அவர்கள் கைவிலங்கிட்டு அழைத்து வரப்பட்டனர் என்று மீண்டும் சர்ச்சை எழுந்துள்ளது. இதுபற்றி நேற்றிரவு பஞ்சாப் நகருக்கு வந்தடைந்த தல்ஜீத் சிங் என்பவர் நிருபர்களிடம் கூறும்போது, விமான பயணத்தின் போது இந்தியர்களின் கால்கள் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தன, கைவிலங்கும் போடப்பட்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
பஞ்சாபின் ஜோகியார்பூர் மாவட்டத்தின் குராலாகான் கிராமத்தில் வசித்து வருபவரான சிங் புலம்பெயர்வோர் பயன்படுத்தும் சட்டவிரோத வழியில் அமெரிக்காவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு இருக்கின்றார். டிராவல் ஏஜென்ட் ஒருவர் தன்னை தவறாக வழிநடத்திவிட்டார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவர்கள் அனைவரும் நேற்று காலை 4:30 மணியளவில் அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த பின்னர் மீண்டும் இந்தியர்கள் கைவிலங்குடன் அனுப்பப்பட்டுள்ளமை இந்தியா முழுவதும் கொதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகளாவிய உதவி திட்டங்களுக்காக வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் அனைத்து வகையான உதவிகளையும் 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்க ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான புதிய நிர்வாகம் பட்ஜெட்டை குறைத்ததால் இந்தியா, பங்களாதேசம் உள்ளிட்ட பல நாடுகளுக்கான கோடிக்கணக்கான டாலர் நிதியை அமெரிக்கா ரத்து செய்துள்ளது. இந்திய தேர்தல்களில் வாக்காளர்கள் வாக்களிக்கும் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட $21 மில்லியன் திட்டத்தையும் பங்களாதேஷின் அரசியல் ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்தும் நோக்கில் $29 மில்லியன் செலவிலான முயற்சியையும் நிறுத்த அமெரிக்கா முடிவு செய்துள்ளதாக எலான் மஸ்கின் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செயல்திறன் துறை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளதாவது, அமெரிக்க வரி செலுத்துவோரின் நிதி இந்த திட்டங்களுக்கு செலவிடப்பட்டிருந்ததாகவும் அவை அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா, பங்களாதேசம் மட்டுமின்றி நிதியுதவி ரத்து செய்யப்படும் பிற நாடுகள் மற்றும் ரத்து செய்யப்பட்ட நிதி தொடர்பான முழு விவரங்களையும் பதிவிட்டுள்ளது. சமீபத்தில் டொனால்ட் ட்ரம்ப், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அமெரிக்க இந்திய உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பாக முக்கிய அறிவிப்புகளை இருவரும் வெளியிட்ட சில நாட்களுக்கு பின்னர் இந்த நிதி ரத்து தொடர்பான அறிவிப்பு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எலான் மஸ்க் தலைமையிலான அரசாங்க செயல்திறன் துறை அழைக்கப்படுகின்றது. இந்த துறையானது அரசாங்க ஊழியர்களை பணிநீக்கம் செய்வதற்கும் அரசு செலவினங்களை பெருமளவு குறைப்பதற்கும் ட்ரம்பின் அனுமதியுடன் பல நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. அவரது முக்கிய இலக்குகளில் வெளிநாடுகளுக்கு நிதியுதவி வழங்கக்கூடிய அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனமும் ஒன்றாகும். இந்த நிறுவனம் வழங்கும் நிதி கொடிய திட்டங்களை தொடங்க பயன்படுத்தப்பட்டதாக எலன் மஸ்க் குற்றம் சாட்டுகின்றார். மேலும் அதை ஒரு குற்றவியல் அமைப்பு என்று விமர்சனம் செய்திருப்பதுடன் USAID அமைப்புக்கான நிதியையும் முற்றாக நிறுத்துவதாக அறிவித்துள்ளார்கள். ஆஸ்திரியாவில் சாலையில் நடந்து சென்றவர்கள் மீது சரமாரியான கத்திக்குத்து தாக்குதல், ஒருவர் உயிரிழப்பு, பலர் படுகாயம். ஆஸ்திரியாவின் தெற்கு பகுதியிலுள்ள விலாச் நகரில் நேற்று சாலையோரம் நடந்து சென்றவர்கள் மீது சுமார் 23 வயது நிரம்பிய வாலிபர் ஒருவர் சரமாரியாக கத்தியால் குத்தி தாக்குதல் நடத்தினார். இதை பார்த்த பொதுமக்கள் வீதியில் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். எனினும் அந்த வாலிபர் கத்தியால் குத்தியதில் 14 வயதுடைய சிறுவன் ஒருவர் வீதியிலேயே பரிதாபகரமாக உயிரிழந்தான். 6 பேர் பலத்த காயமடைந்தனர். பிரதான சதுக்கம் அருகே நடந்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதல் நடத்தியதாக ஒரு வாலிபரை போலீசார் கைது செய்தனர். அவர் சிரியாவை சேர்ந்தவர் என்பதும் ஆஸ்திரியாவில் சட்டபூர்வமாக குடியேறியிருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
அந்த வாலிபரின் தனிப்பட்ட பின்னணி குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் தானாக இந்த தாக்குதலை நடத்தினாரா அல்லது வேறு நபர்களின் தூண்டுதலால் இவ்வாறு செய்தாரா என்பது இதுவரை தெரியவில்லை. வேறு நபர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறை சந்தேகிப்பதால் அந்த கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருவதாக காவல்துறை உயரதிகாரி தெரிவித்துள்ளார். கத்தார் மன்னர் இன்றைய தினம் இந்தியா வருகை, பிரதமர் நரேந்திர மோடியுடன் முக்கிய பேச்சுவார்த்தை. கத்தார் நாட்டின் மன்னர் Sheikh Tamim bin Hamad Al Thani 2 நாள் அரசுமுறை பயணமாக இன்றைய தினம் இந்தியாவுக்கு வருகின்றார். அவர் 17ஆம் 18ஆம் தேதிகளில் இந்தியாவில் பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதுகுறித்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமர் மோடியின் அழைப்பின் பேரில் கத்தார் மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானி இந்தியாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்ள உள்ளார். அவரது பயணம் எங்கள் வளர்ந்து வரும் பன்முக கூட்டாண்மைக்கு மேலும் உத்வேகத்தை அளிக்கும். கத்தார் மன்னருக்கு 18ஆம் தேதி ஜனாதிபதி மாளிகையில் சம்பிரதாய வரவேற்பு அளிக்கப்படும். அவர் ஜனாதிபதி திரௌபதி முர்முவுடன் கலந்துரையாடுவார். அப்போது மன்னருக்கு விருந்தளிக்கப்படும். பின்னர் கத்தார் மன்னர் பிரதமர் மோடி இருதரப்பு உறவுகளின் பல்வேறு அம்சங்களை பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். இந்தியாவும் கத்தாரும் நட்பு, நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகியவற்றின் ஆழமான வேரூன்றிய வரலாற்று உறவுகளை கொண்டுள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் தொடர்ந்தும் வலுப்பெற்று வருகின்றது. கத்தாரில் வசிக்கும் இந்திய சமூகம் கத்தாரின் மிகப்பெரிய வெளிநாட்டு சமூகத்தை உருவாக்குகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்தார் மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானி இந்தியாவுக்கு இது இரண்டாவது விஜயமாக கருதப்படுகின்றது. இதற்கு முன்பு கடந்த 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கத்தார் மன்னர் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்தார். கனடாவில் சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறுபட்ட பகுதிகளில் விமான போக்குவரத்து தொடர்பில் முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கனடாவில் நிலவிவரும் சீரற்ற காலநிலை காரணமாக விமான போக்குவரத்திற்கு பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டொரண்டோவின் பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் பல விமானங்கள் தாமதமாகி மற்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடா டொரண்டோவில் சில முக்கிய சுற்றுலா தலங்கள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. டொரண்டோவில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக சுற்றுலா தலங்களை நேற்றைய தினம் மூடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினமும் பல சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டிருக்கும் என கனேடிய அரசு தெரிவித்துள்ளது. பிரிக்ஸ் அமைப்பு இறந்துவிட்டதாகவும் அந்த அமைப்பினால் இனி செயற்பட முடியாது என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் பிரிக்ஸ் அமைப்பின் அடுத்த உச்சி மாநாடு தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டு பிரிக்ஸ் நாடுகள் ட்ரம்புக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்த பிரிக்ஸ் உச்சி மாநாடு ஜூலை 6ஆம் 7ஆம் தேதிகளில் ரியோடி ஜெனிரோவில் நடைபெறும் என்று பிரேசில் அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு வரை வளரும் பொருளாதாரங்களின் கூட்டமைப்புக்கு பிரேசில் தலைமை தாங்குகின்றது. மேலும் உலகளாவிய தெற்கு நாடுகளிடையே உலகளாவிய நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் ஒத்துழைப்பை ஊக்குவிப்பதில் கவனம் செலுத்தும் என்றும் பிரிக்ஸ் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
கடந்த 2009ஆம் ஆண்டு பிரிக்ஸ் அமைப்பு பிரேசில், ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளால் இணைந்து நிறுவப்பட்டது. பின்னர் 2010ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா இந்த அமைப்பில் இணைந்து கொண்டது. கடந்த ஆண்டில் ஈரான், எகிப்து, எதியோப்பியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவற்றை சேர்ப்பதன் மூலம் இந்த கூட்டமைப்பு விரிவடைந்தது. சவுதி அரேபியாவுக்கும் இந்த கூட்டமைப்பில் சேர அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர துருக்கி, அஜர்பைஜான் மற்றும் மலேசியா முறையாக உறுப்பினர் பதவிக்கு விண்ணப்பித்துள்ளார்கள். மேலும் பல நாடுகள் இந்த அமைப்பில் சேர ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற உடனேயே பிரிக்ஸ் கூட்டத்தை இறந்துவிட்டது என்று குறிப்பிட்டது மட்டுமல்ல, பிரிக்ஸ் கூட்டமைப்பின் மீது 100% வரிகள் விதிக்கப்படும் என்ற அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் பிரிக்ஸ் தலைவர்கள் ஜூலை 6ஆம் 7ஆம் திகதியில் மெகா உச்சி மாநாட்டை அறிவித்துள்ளமை டொனால்ட் ட்ரம்புக்கு விடுக்கப்பட்ட பதிலடியாகவும், டொனால்ட் ட்ரம்பினுடைய அச்சுறுத்தல்களால் பிரிக்ஸ் நாடுகள் அஞ்சவில்லை என்பதை தெளிவாக காட்டுவதாகவும் உலக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை முற்றாக வெளியேற்றும் ட்ரம்பின் காசா திட்டத்துக்கு எதிராக லண்டனில் மிக பெரும் ஆர்ப்பாட்ட பேரணி நடைபெற்றுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் காசாவை கையகப்படுத்தும் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கணக்கான மக்கள் மத்திய லண்டன் வழியாக பேரணி நடத்தினர். பாலஸ்தீனர்கள் தங்கள் நிலத்திலிருந்து வெளியேற்றப்படக்கூடாது என்று கூறி காசாவுடனான ஒற்றுமையை காட்டும் விதமாக அவர்கள் பிரிட்டிஷ் தலைநகரில் அமெரிக்க தூதரகத்தை நோக்கி பேரணி நடத்தினர். மொராக்கோ, துனிசியாவில் ட்ரம்பின் காசா திட்டத்துக்கு எதிராக போராட்டக்காரர்கள் பெரும் பேரணி நடத்தியதோடு ட்ரம்பினுடைய திட்டம் முழுமையான ஒரு இனப்படுகொலை என்பதற்கப்பால் இன சுத்திகரிப்பு. காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றி அங்கு கடற்கரை ரிசார்ட்டுகளை கட்டும் ட்ரம்பின் திட்டத்தை முழுவதுமாக நாம் நிராகரிப்பதாகவும் இது முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஆணவமிக்க நடவடிக்கை என்றும் பல நாடுகளில் போராட்டக்காரர்கள் ட்ரம்புக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.